தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் தனியார் வங்கி ஏடிஎம்மில் மர்ம நபர் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பசுவந்தனை சாலையில் உள்ள தனியார் வங்கி ஏடிஎம்மில் நுழைந்த மர்ம நபர் பாதுகாப்பு பெட்டகத்தை உடைத்த போது அபாய ஒலி எழுந்ததை அடுத்து அங்கிருந்து தப்பி ஓடினார். இந்த சம்பவம் அங்கிருந்த சிசிடிவியில் பதிவானது. ஈரோடு அருகே ஃபேன்சி ஸ்டோரில் சட்டவிரோதமாக கஞ்சா சாக்லேட்டுகளை விற்பனை செய்த தந்தை மற்றும் மகனை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். பெருந்துறை அடுத்த குன்னத்தூர் பகுதியில் ஃபேன்சி ஸ்டோர் நடத்தி வரும் லக்ஷ்மண் ராம் என்பவர் சட்டவிரோதமாக கஞ்சா கலந்த சாக்லேட் விற்பனை செய்வதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் சம்பந்தப்பட்ட கடையில் சோதனை நடத்திய போது கஞ்சா கலந்த 17 சாக்லேட்டுகளை போலீசார் கைப்பற்றினர். அதனைத் தொடர்ந்து லக்ஷ்மண் ராம் மற்றும் அவரது மகன் சங்கர் ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.